Pandian Stores சீரியலோட நாளைய promo. ஏற்கனவே நம்ம பாண்டியன் செந்தில் ஃபோனை அட்டன் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தில் இருக்கிறாங்க. அதே கோவத்தோடு வந்து இங்கே கோமதி கிட்ட வந்து இந்த மீனா வேது உனக்கு ஃபோன் பண்ணுச்சா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது இந்த தங்கமயில் சும்மா இருக்காமல் ஸோ மீனா வந்து ஃபோனெல்லாம் பண்ணலை, ஃபோட்டோ தான் அனுப்பி வச்சாங்க. மீனாவும் செந்திலும் வந்து பார்த்திங்கன்னா பீச்சுக்கு போயிருந்தாங்க, அங்கே எடுத்த ஃபோட்டோவை தான் அனுப்பி வச்சுருந்தாங்க அப்படின்னு போட்டு கொடுத்துட்றாங்க. அப்போ உங்களுக்கு மீனாவும் செந்திலும் எங்கே இருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். நான் கேட்குறப்ப உங்க நீ சொல்லவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி வந்து கோமதியை இதுக்கும் பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டிடுறாப்புல நம்ம பாண்டியன். ஆக மொத்தத்தில் நம்ம தங்கமயில் பயங்கரமாக சகுனி வேலை பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லை, பாண்டியன்கிட்ட அடுத்தவங்களை போட்டு கொடுத்து நல்ல பேர் எடுக்கணும் அப்படிங்கிறதுல தான் இருக்கிறாங்களாட்டுக்கு இப்பொழுதைக்கு. ஏற்கனவே raaji க்கு ஒரு ஆப்பு வச்சாங்க, இப்போ நம்ம மீனாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆப்பு வச்சுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நாளை எபிசோடு இறுதியில் வந்து நம்ம செந்திலும் மீனாவும் வீட்டுக்கு வர்றப்ப கண்டிப்பாக நிப்பாட்டி வச்சு நம்ம செந்தில வந்து திட்டு திட்டுன்னு திட்ட தான் போகிறாப்புல நம்ம பாண்டியன். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.